அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்லத்த ஹீலத்தி அந்த வசீலத்தி அதிரிக்கினி யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பார்ந்த இஸ்லாமிய நெஞ்சங்களே, நாமெல்லாம் அறிந்த ஒரு மிக பெரும் கொண்ட மகான்தான் அபுல் ஹசன் ஷாதுலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். சாதுலியா தரீகாவின் இஸ்ஸா நாயகமே, கண்மணியே, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, நான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது உங்களுடைய யாபகம், உங்களுடைய நினைவு வரும் போதெல்லாம் நாயகமே யா ரசூலல்லாஹ் உங்களை நான் காண வேண்டும். உலகத்தில் ஹிதாயத்தின் பால் மாற்று மதத்தவர்களை அழைக்க வேண்டும் என்கின்ற அந்த வேலை இருந்த போதிலும் அனுதினம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருவதனத்தை கண்டு வந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய திருவதனத்தை பார்ப்பதற்கு ஆவலாகவும் அதற்காக வேண்டி தவம் கிடந்து கொண்டிருக்கின்றோம். தவம் கிடந்து கிடக்குகின்ற போதும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வருகை நம்மவருக்கு கிடைக்கவில்லை. அதிலும் மிக பெரும் அருட்கொடையான சலவாத்துத்தான் கௌசல் ஆலம் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிரஹுல் அசீஸ் அன்னவர்கள் தினம்தோறும் ஓதி வந்த சலவாத்து தாஜு சலவாத், சலவாத்துக்களின் கிரீடம் என்று அழைக்கப்படும் அந்த சலவாத்து மிகவும் ஒரு அற்புதமான சலவாத்து. இமாம் ஜசூலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய தலாயில் ஹைராத்தில் கூட அந்த சலவாத்தை பதிவிடுவார்கள். ஏனென்று சொன்னத்தில் இந்த காலகட்டத்தில் ஒரு மாதத்துக்கு அறுபதாயிரம் சலவாத்துக்கள் ஓதுகின்றானா என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மளை பார்க்க ஆசைப்படுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த பாக்கியம் நம்மவருக்கு கிடைக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா கபூல் செய்வானாக.